அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானின் பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளின் மீது விழுது. குரு பகவானின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களே, உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்க நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக பெறும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாகவே இருக்கும். சிலர் கூட்ட முயற்சிகளில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்ட சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். இந்த காலகட்டம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடைவீங்க. சேமிப்பும் உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னா கூட வைத்திய செலவு, அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயம் விரக்தியும் உங்களுக்கு உருவாகும். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாக பெறும். அதே மாதிரி தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. உறவுகள் பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து நீங்கள் ஜெயிப்பீங்க.
இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக கூட வெற்றி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விடாமுயற்சி தாங்க உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி பழகக்கூடிய நண்பர்களை எக்காரணத்தை கொண்டும் எடை போட முடியாது. வெளுத்தது எல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியானது சில காரியங்களில் எதிர்மறையாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்தில் சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் எந்தவித பாதிப்பையும் உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார் குரு பகவான். அதே மாதிரி இனிப்பும் கசப்பும் மாறி மாறி தாங்க இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறும். அதே போல் இந்த குரு பெயர்ச்சியானது குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதே மாதிரி யாருக்குமே வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக ஆலோசனை செய்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும் ஒரு சிலருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு உருவாகும். இந்த குரு பெயர்ச்சி தொழில நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்க. போட்டி தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் வரலாம். இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல பெயர் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் மூலதனத்திற்கு தேவையான பணமும் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்துல கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் புதிய ஒப்பந்தங்களும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பிற மொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய நிலைமையை மாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றத்தை அடைவாங்க.
பள்ளி கல்லூரிகளில் பணி புரிபவர்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். இந்த காலகட்டம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல கோபம் கொள்ள வேண்டாம், ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது அவசியமாகிறது. அதே சமயம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரித்து காணப்படும். கருத்துக்களை பரிமாறுவதற்கு முன்பாக பொறுமை மற்றும் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத உணருங்க. திருமணமாகாம அதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். சிறு கால தாமதம் ஏற்படும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு யோசனை செய்தவர்களினுடைய எண்ணமும் இந்த காலத்தில் ஈடேறுங்க. அதே போல் நீங்கள் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும். இந்த குரு பயிற்சி தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் வரலாம். வேலையில கொஞ்சம் கவனமுடன் செல்வது நல்லது. அதே மாதிரி எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைந்தாலும் சின்ன சின்ன இழுபறி இருக்கத்தான் செய்யும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை அடைவாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலக ஆரம்பிச்சிடும். அதனால ஏற்பட்ட மனபாரமும் குறைய ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய உபரி வருவாயால உங்களுடைய கடன் அடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் இந்த குரு பயிற்சியால் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கப்பெறும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும் என்றாலும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் எழத்தான் செய்யும். அதே சமயம் மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்வாங்க. அதே மாதிரி வியாபாரம் பெருகும், போட்டியாளர்களும் விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஊழியர்களுக்கு வரவேண்டியவை அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்திற்கு மாறுதலும் இந்த காலகட்டத்தில் கிட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மகான்களினுடைய சந்திப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க.
தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தமும் வந்து சேர வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களை உங்களை தேடி வருவாங்க. தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கவும் நேரிடலாம். அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கப்பெறும். தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி அதிகரிக்க செய்யும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருக ஆரம்பிச்சிடும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே படிப்படியாக வசூலாகும். உடல்நிலையில இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலுமாக நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும். அரசு பணிகளில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிகின்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாம பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க. மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாடு செல்லக்கூடிய திட்டம் நிறைவேறும். உங்களுக்குரிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் சாமந்தி பூவை வராகி தேவிக்கு அர்ப்பணித்து வழிபட நினைத்த காரியங்கள் நடந்தேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.